வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது உலகில் பேசிக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு வரலாறு உண்டு. அதிலும் குறிப்பாக தமிழுக்கு தொன்மையான வரலாறு உண்டு. அது வரலாற்று ஆசிரியர்கள், மொழியியல் வல்லுநர்கள் கூறிய அற்புதமான ஒரு விஷயம். பொதுவாக உலகளாவிய பரவிய ஒரு மொழி அப்படின்னா அது தமிழ். உலகம் முழுவதும் பேசப்பட்ட ஒரு மொழி தமிழ் மொழி. பிறகு ஏற்பட்ட பிரளயத்தின் வெளிப்பாடு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அங்கங்கே எல்லா மொழியிலையுமே தமிழ் கலந்திருக்கும். ஆங்கிலத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, பிரெஞ்சு மொழியை எடுத்துக்கொண்டாலும் சரி, மற்றபடி ஐரோப்பிய மொழிகளை எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மொழி எடுத்துக்கொண்டாலும் சரி, தமிழினுடைய ஒரு பாதிப்பு எல்லா மொழியிலும் இருக்கும். ஆமாம், அதன் அடிப்படையில் தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய கன்னட மொழியிலும் இருக்கக்கூடாது, இல்லை அப்படிங்கிறது என்ன ஆதாரமோ தெரியல. அதாவது தக்லைஃப் அப்படின்னு ஒரு சினிமா படம் வரக்கூடிய 5ஆம் தேதி ரிலீஸ், ஜூன் மாதம். அதன் அடிப்படையில் அங்கே இசை வெளியீட்டு விழா, அதில் நடித்திருக்கக்கூடிய கமல்ஹாசன், மற்றபடி சிம்பு எல்லாமே அந்த இசை வெளியீட்டு விழா. அதாவது குறிப்பாக இவங்க மணிரத்னத்தை பொறுத்தவரைக்கும் எல்லா படத்தையுமே அவர் பான் இந்தியா படமாக தான் எடுப்பார். ஒரு படத்தை எடுத்தார் அப்படின்னா எல்லா மொழிகளிலுமே அதை திரையிடக்கூடிய ஒரு சூழல். கன்னடம், தெலுங்கு, கேரளா, ஹிந்தி, மற்றபடி தமிழ் எல்லாத்துலேயுமே வெளியிடக்கூடிய ஒரு பான் இயக்குனர், பான் படமாக தான் எடுப்பார் மணிரத்னம். அதன் அடிப்படையில் தக்லைஃப் எடுத்து முடிச்சாச்சு. வரக்கூடிய ஜூன் மாதம் 5ஆம் தேதி ரிலீஸு. அதனுடைய இசை வெளியீட்டு விழா நடந்திருக்கு கன்னடத்தில் இருக்கக்கூடிய அந்த இசை வெளியீட்டு விழா. அதில் கமல்ஹாசன் கலந்து பேசக்கூடிய சமயத்தில் பக்கத்தில் சிவராஜ் குமார் இருக்கிறார். அவரும் கன்னட குடும்பத்தை சேர்ந்தவர். எல்லோருமே திராவிட பாரம்பரியத்தை சேர்ந்தவர்கள் தான். அது கமலுக்கும் தெரியும், மற்றபடி சிவராஜ்குமாருக்கும் தெரியும். இருந்தாலுமே கூட சில விஷமத்தனமான, அதாவது ரக்ஷண வேதிகா போன்ற சில விஷமத்தனமான ஒரு அமைப்புகள் என்ன பண்ணிருக்காங்க, இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பூதாகரமாக அதை பெருசுபடுத்தி தக்லை படத்தை கன்னட மொழியில் நாங்கள் வெளியிட அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டியிருப்பாங்க இல்லையா, பேனர்ஸு மற்ற போஸ்டர்ஸ் எல்லாத்தையும் கிழிச்சு நாசம் பண்ணி அதை ஒரு கந்தரகோலம் பண்ணிக்கிட்டு அங்கே உட்காந்துருக்குறாங்க அந்த கன்னட அமைப்பினர். அதாவது இருக்க வேண்டியதான். என்ன வரலாறு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். அதாவது 1800 வருடங்களுக்கு முன்னால், 2000 வருடங்களுக்கு முன்னால் தமிழோடு சமஸ்கிருதம் கலந்த ஒரு நிலை. அதன் அடிப்படையில் துண்டு துண்டாக பிரிந்த மொழிகள் தான் வந்து ஒவ்வொரு மொழியும். முதலில் பிரிந்தது கன்னடம், பிறகு பிரிந்தது தெலுங்கு, அடுத்து மலையாளம், அடுத்து துளுவம். இது வந்து வரலாற்று உண்மைகள். இது யாராலும் மறுக்க முடியாது, மறைக்கவும் முடியாது. இது வந்து அந்த கன்னட மொழி பேசக்கூடியவங்களுக்கும் தெரியும். அதாவது வந்து அந்த தக்லை இசை வெளியீட்டு விழாவில் கமல்ஹாசன் வந்து பேசுறார். அதாவது கன்னடம் என்பது தமிழ் மொழியிலிருந்து வெளிவந்தது, கன்னடம் என்பது தமிழ் மொழியிலிருந்து உருவானது. அதே நேரத்தில் அவர் மற்ற விஷயத்தை ரொம்ப அழகாக தான் பேசுறார். அதாவது வேறு மாநிலத்தில் வசிக்கும் நம் குடும்பத்தினர் போட்டு தான் அவரை சிவராஜ்குமாரை ரொம்ப புகழ்ந்து பேசுறார். வேறு மாநிலத்தில் வசிக்கக்கூடிய நம் குடும்பத்தினர் எல்லாருமே திராவிட பாரம்பரியத்தை சேர்ந்தவங்க தான். அவர் வந்து அவங்க வந்து கன்னடத்தில் இருக்கிறாங்க, நம்ம தமிழில் இருக்கிறாங்க. மற்றபடி இருந்தாலும் கன்னடம் என்பது தமிழிலிருந்து உருவானது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதில் ஒன்றும் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அதாவது மொழி வரலாறு அப்படின்னு புரட்டி பார்க்கக்கூடிய சமயத்தில் எல்லா மொழியையும் ஆதிக்கம் செய்து தொன்மையான ஒரு மொழி. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றியத மூத்த மொழி அப்படிங்கிறது எல்லா வகையிலும் நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயம். அது ஏன் வந்து கன்னடத்தை பேசக்கூடியவர்களுக்கு மட்டும் இன்னைக்கு வரைக்குமே ஒத்து வரவே இல்லை. அதாவது தெலுங்கர்களை பொறுத்த வரைக்கும், தெலுங்கு பேசக்கூடியவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களும் திராவிடத்தை சேர்ந்தவர்கள், மொழி மட்டும்தான் வேறு, எல்லாரும் ஒன்றுதான், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆமாம், மற்றபடி தெலுங்கு மொழி பேசக்கூடிய திராவிட பாரம்பரியத்தை சேர்ந்தவர்கள், தமிழ் பேசக்கூடிய திராவிட பாரம்பரியத்தை சேர்ந்தவர்கள், மற்றபடி மலையாளம் எல்லாருமே வந்து கலந்து உறவாடிக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கோம். இன்னும் சொல்லப்போனால் தெலுங்கு மக்கள்லாம் வந்து தமிழ் மக்களோட அவ்வளோ பாரம்பரியமான ஒரு ஒற்றுமையின் வெளிப்பாடு, அந்த அளவுக்கு ஒரு நேசத்தின் வெளிப்பாடு. சும்மா சொல்லக்கூடாது. தமிழ் பேசக்கூடியவர்களா தெலுங்கு பேசக்கூடியவர்களா அப்படின்னு தெரியாத அளவுக்கு இன்னைக்கு வந்து தமிழ் மக்கள் மலையாளம், அதிலும் குறிப்பாக மலையாள மக்கள் வந்து தமிழ் மக்களோடு தமிழ் நாட்டோடு உறவாடி இன்னைக்கு வரைக்கும் வெற்றிகரமாக இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் அந்த கன்னடம் பேசக்கூடிய அந்த திராவிட இனத்தை சேர்ந்தவங்க மட்டும் ஏன் இன்னைக்கு வரைக்கும் பிரிவினவாதமாக இருந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உண்மையிலேயே வந்து ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ரொம்ப ரொம்ப மனசுக்கு சங்கடமான விஷயம் கூட. அதில் குறிப்பாக அந்த காவிரி பிரச்சனை வந்ததிலிருந்து கர்நாடகாவுக்கும் தமிழகத்துக்கும் இன்னைக்கு வரைக்கும் ஒத்து வரவே இல்லை. என்ன இருக்கக்கூடிய தண்ணியை பிரித்து தருவது அவ்வளவுதான். மற்றபடி அவர்களுக்கு இல்லை என்று சொன்னாலும் பரவாயில்லை, இருக்கிறப்பயே வந்து நாங்கள் தண்ணியை தர மாட்டோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு மேலாண்மையை அமைச்சு, அதுக்கு ஒரு கமிஷன் போட்டு, அதுக்கு ஒரு கமிட்டியை போட்டு, அதை போட்டு இதை போட்டு, அப்பா அப்பா ஒரு குறிப்பிட்ட ஒரு பிரச்சனையின் அடிப்படையில் வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட தனியார் பஸ்ஸை எரித்து நாசம் பண்ணி பல லட்சம் கோடியே அந்த கன்னட அமைப்பினர் செய்த துரோகம் இருக்கு இல்லையா, உண்மையிலே ஏற்றுக்கொள்ள முடியாத, மறுக்க முடியாத, அதை வந்து தூக்கத்தில் கூட மறக்க முடியாத ஒரு சம்பவம். அந்த மாதிரிலாம் இன்னைக்கும் பலவிதமான பேச்சுக்கு எப்படிப்பட்ட ஒரு பேச்சாக இருந்தாலுமே சரி, கன்னடம் வேறு தமிழ் வேறு, கன்னடம் வேறு தமிழ் வேறு, தமிழர்கள் வேறு கன்னடம் வேறு. ஏன் கன்னடாவில் வந்து தமிழர்கள் வாழலையா?
இல்லை தமிழ்நாட்டில் கன்னடர்கள் வாழலையா? எத்தனையோ இருக்கே. தமிழ்நாட்டில் வந்து எத்தனையோ கன்னட மொழி பேசக்கூடியவங்க எத்தனையோ பேர் அமைப்பு இது ஹோட்டல் சம்பந்தப்பட்ட உணவு விடுதிகளை வச்சுக்கிட்டு இன்றைக்கி நல்லபடியாக பொழைச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி வந்து பெங்களூர்லேயும் சரி, மற்றபடி வந்து மங்களூர், மற்ற சோர்ஸும் கன்னடாவில் குல்பர்கா ஏகப்பட்ட கன்னட அந்த மாநிலத்தில் கர்நாடகாவில் இன்றைக்கும் அதே மாதிரி நல்லபடியாக பளிச்சு இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. அதில் மாற்று கருத்தே கிடையாது. எப்படி இருந்தாலுமே சரி, எப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நம்ம பேசினாலும் சரி, திரும்ப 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 அதையே பேசிக்கிட்டு திரும்ப திரும்ப எப்படி ஒரு விஷயத்தை நம்ம ஒப்புதல் போனாலும் சரி, அதை வேற்றுமையாகவே பார்க்கிறதுக்கென்று ஒரு குடும்பம், ஒரு பிரிவு, ஒரு இனம் அப்படின்னா அது கன்னடம் பேசக்கூடிய கன்னட மொழியை சேர்ந்த கூட கர்நாடகத்தவர் தான். ஆமாம், இது சம்பந்தப்பட்ட வகையில் ஏகப்பட்ட விளக்கத்தை இன்னைக்கு கொடுத்துருக்கிறார். அதாவது வந்து கேரளாவில் நடந்த தக் லைஃப் நிகழ்வு கமல் பதில் சொல்லியிருக்கிறார். அதாவது என்னையும் தக் லைஃப் சினிமா மக்கள் பார்த்து கொள்வார்கள், ஏன்னா என் தரப்பிலிருந்து பார்க்கும்போது இது சரிதான். மற்றபடி வந்து சிவராஜ்குமார் வந்து எனக்கு அண்ணனை போன்றவர், ஏன்னா என் தரப்பிலிருந்து பார்ப்பது சரி, மற்றபடி எதிர் தரப்பிலிருந்து பார்க்கிறப்ப அது தவறாக இருக்கலாம். இரண்டு கோணம், அதையெல்லாம் விட மூன்றாவதாக ஒரு கோணம் இருக்கிறது. அதாவது வடக்கிலிருந்து வந்த வடமொழியை சார போகிறீர்களா, குடும்பத்தின் பக்கம் இருக்க போகிறீர்களா அப்படின்னு ரொம்ப தெளிவாக பேசுகிறேன். எதிர்ப்பவர்கள் கூட என் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான். ஏன்னா இது ஏதும் பதில் இல்லை, விளக்கம். மற்றபடி வந்து அன்பு எப்பொழுதும் மன்னிப்பு கேட்காது அப்படின்னு ரொம்ப தெளிவாக அப்பட்டமாக ரொம்ப ரொம்ப இலக்கிய நயமாக பதில் சொல்லியிருக்கிறார். உண்மையிலே வந்து இதெல்லாம் வந்து கன்னடத்தை பேசக்கூடியவர்கள் கர்நாடக மாநிலத்தை சேர்ந்தவர்களும் இன்னும் புரியுமா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் ரொம்ப ரொம்ப தெளிவாக எல்லோரும் ஓர் இனத்தை சேர்ந்தவர்கள், எல்லோருமே வந்து திராவிட பாரம்பரியத்தில் ஊறியவர்கள். அதில் வந்து வட இந்திய கான்செப்ட், வடமொழி மட்டுமே வேற்றுமை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தெளிவாக பிரித்து அழகாக பேசியிருக்கார். இதை புரிந்த பிறகாவது, இதை புரிந்தாவது ஆமாம், தக்லைஃப் அந்த படத்தை வந்து கர்நாடகாவில் ரிலீஸ் செய்ய கன்னட அமைப்பினர் வந்து உதவி செய்ய வேண்டும். மற்றபடி வந்து தமிழ் இனமாகட்டும், கன்னடம் பேசக்கூடிய கன்னட மாநிலத்தை கர்நாடகத்தை சேர்ந்தவர்களாகட்டும், யாராக இருந்தாலும் ஓர் இனம் என்பதை வந்து கமல்ஹாசன் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார். ஆமாம், மூன்றாவதாக ஒரு கோணத்திற்கு நீங்கள் ஆசைப்படுகிறீர்களா? அப்போ வந்து உங்களுடைய மொழியை நீங்கள் விட்டு கொடுக்குறீங்களா? என்ன வட இந்திய மொழிக்கும் சமஸ்கிருதத்துக்கும் இந்திக்கும் நீங்கள் விட்டு கொடுக்குறீங்களா அப்படின்னு கூட ரொம்ப தெளிவாக. அப்படி விடக்கூடிய சமயத்தில் இருக்கக்கூடிய சமயத்தில் கட்டாயமாக வந்து அவர்களெல்லாம் வந்து கன்னட ஒரு பிரியர், கன்னட மொழி பற்று உள்ளவர்கள் அப்படிலாம் சொல்லவே முடியாது. ஆமாம், அதனால் வந்து கமல்ஹாசன் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், அவர் கன்னடத்தை எந்த வகையிலும் தாழ்ந்து பேசவே கிடையாது. ஆமாம், அவர்கள் எந்த அளவுக்கு தமிழை இலக்காரமாக கேவலமாக தமிழ் இனத்தையே தமிழ் மக்களை இன்று வரைக்கும் ஒரு எதிரியாக பார்த்து கொண்டிருக்கிறார். அதே போல தமிழ்நாட்டை சேர்ந்தவர் இன்னைக்கு வரைக்கும் கர்நாடகாவையும் கன்னட மொழியையும், புரியுதுங்களா, கன்னட மக்களை இன்னைக்கு வரைக்கும் எதிர்ப்பாக பார்த்ததே கிடையாது. ஆமாம், ஆனால் அங்கே இருக்கக்கூடிய பல கன்னட அமைப்புகளுக்கு இவை புரிந்தும் கூட புரியாத மாதிரி தான் நடித்து கொண்டிருக்கிறார்கள். அதனால வந்து இதை வந்து அங்கிரு ஆண்டு கொண்டிருக்கிற காங்கிரஸ் ஆட்சியெல்லாம் அந்த கட்சியெல்லாம் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. பண்ணலாம் அவர்கள் மொழி விஷயமாக அவர்களை தூர்ந்தெடுத்து வார்த்தெடுத்து சீதாராமையா கூட இன்னைக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கார். ஆமாம், அவர் வந்து ஒரு நடிகர், மற்றபடி மொழி சம்பந்தப்பட்ட ஆளாக தான் அவருக்கு தெரியும். அதனால வந்து கமல்ஹாசனுக்கு மொழியின் வரலாறு, தொன்மையான மொழி கன்னடம் என்பது அவர் வரலாறு தெரியாது அப்படின்னு இப்படி சீதாராமையாவே சொல்றார். நம்ம ஒரு முதலமைச்சரே வந்து வரலாறுக்கு புறம்பாக பேசக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா அது கன்னடத்துல தான் இருக்கும் போல இருக்கு. உண்மையிலே வந்து இது ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். கடைசி வரை கமல் மன்னிப்பு கேட்கக்கூடாது என்பதுதான் எல்லோருடைய விருப்பமும் கூட. காரணம் வந்து அவர் வந்து தவறாக பேசவில்லை, வரலாற்றை பேசினார், உண்மையை பேசினார். சீமான் சொன்னதை போல அவர் பேசிய அனைத்துமே சத்தியம். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.